ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது karrupu ulundu laddoo. ஒரு பவுலில் karrupu ulundu கால் கிலோ, வெள்ளை உளுந்து எழுபத்தஞ்சி கிராம். இந்த மாதிரி த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு ஒயிட் கிளாத்தில் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. வெயிலையோ இல்லைனா ஃபேன் காற்றுலையோ கூட நீங்கள் காய வைக்கலாம். நான் இன்றைக்கி வெயிலில் தான் காய வைக்க போகிறேன். ஸோ நல்லா காஞ்சதான் லட்டு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நல்லா கான் இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறமா பேனில் karrupu ulundu வெள்ளை உளுந்து ரெண்டையுமே ஆட் பண்ணிவிட்டு வெள்ளை உளுந்து பொன்னிறம் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் குக் பண்ணிகிட்டே இருங்க. வெள்ளை உளுந்து நல்லா குக் குக் ஆகணும். பொன்னிறம் ஆகுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு pottukadalai நூறு கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஹீட்லேயே பொட்டுக்கடலையும் குக் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டால் தான் லட்டு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஆறணும். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் karrupu ulundu வெள்ளை உளுந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஜாங்கிரி இரநூறு கிராம், ஏலக்காய் பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக நல்லெண்ணெய் வார்மாக ஹீட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் பேனில் கொஞ்சமாக கீ, முந்திரி ஆட் பண்ணிவிட்டு கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதையும் அதிலேயே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி லட்டு பிடிச்சி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஹேர் ஃபால், போன் ஸ்ட்ரென்த்து எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்த்தியான laddoo. So calcium, potassium, vitamin எல்லா சத்துக்களும் இருக்கிற லட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் pottukadalai laddoo எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் pottukadalai கால் கிலோ இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாதாம், முந்திரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பேனில் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருந்த பாதாம், முந்திரி இதோடு ஆட் பண்ணிவிட்டு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அதோட கிஸ்மிஸ் பழத்தையும் பொன்னிறமாக வறுத்துட்டு கிஸ்மிஸ் பழம் கொஞ்சம் பலூன் மாதிரி ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலையோட jaggery one seventy five gram, ஏலக்காய் பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. ஒரு பவுலில் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பொட் முந்திரி பாதாம் எல்லாமே அதோடு ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லட்டு பிடிச்சி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.